தூத்துக்குடியில் பசுமை ஹைட்ரஜன் முன்னோடி திட்டத்தினை மத்திய துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் இன்று தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தில் 10 மில்லியன் டன் சரக்குகள் கையாளும் வகையில் 7.4 ஹெக்டேர் பரப்பளவிலான 10வது சரக்குகள் கையாளும் தளம் அமைத்தல், 110 கிலோவாட் திறன் கொண்ட துணை மின் நிலையம் அமைத்தல், 6 மெகாவாட் திறன் கொண்ட காற்றாலையை 59 கோடி ரூபாய் மதிப்பில் அமைத்தல் உள்ளிட்ட சுமார் 250 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். முன்னதாக அவர் துறைமுக வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். வ.உ. சிதம்பரனாரின் பிறந்தநாளை ஒட்டி துறைமுக வளாகத்தில் உள்ள அவருடைய உருவச்சிலைக்கு சர்பானந்த சோனோவால் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். விழாவில் மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் துறை செயலர் TK Ramachandran, தமிழக பாஜக தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான நயினார் நாகேந்திரன், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதிமுக ஒன்றிணைய வேண்டுமென முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறியிருப்பது நல்ல விஷயம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். வ.உ. சிதம்பரனாரின் பிறந்தநாளை ஒட்டி நெல்லையில் உள்ள மணிமண்டபத்தில் அவருடைய சிலைக்கு நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் உள்ளதால் தேர்தலுக்கு முன்பாக எது வேண்டுமானாலும் நிகழலாம், ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்படுவது நிச்சயம் என்று குறிப்பிட்டார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற செங்கோட்டையனின் கருத்து பற்றி எடப்பாடி பழனிசாமி தான் பதிலளிக்க வேண்டும் என்றும் இதே கருத்தை ஏற்கனவே தாம் பலமுறை தெரிவித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தேவைப்பட்டால் எடப்பாடி பழனிசாமியுடன் தாம் பேசுவேன் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறினார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உலகின் முன்னணி நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகளுக்கு வெள்ளை மாளிகையில் விருந்தளித்து கௌரவித்தார். வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகை ரோஸ் கார்டனில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மெட்டா நிறுவனர் மார்க் ஜூகஸ்பர்க், ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக், மைக்ரோசாப்ட் நிறுவனர் பில் கேட்ஸ், ஓபன் AI தலைமை நிர்வாக அதிகாரி சாம் ஆல்ட்மேன் மற்றும் கூகுள் தலைமை நிர்வாகிகள் சுந்தர் பிச்சை மற்றும் செர்ஜி பிரின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பின் போது அமெரிக்காவில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மற்றும் முதலீடுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அப்போது தங்களது நிறுவனங்களின் முதலீடு மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து அதிபர் டிரம்பிடம் எடுத்துரைத்தனர். மேலும் செயற்கை நுண்ணறிவு மற்றும் வணிகம் குறித்த ட்ரம்ப் நிர்வாகத்தின் நிலைப்பாட்டை பாராட்டினர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று வரலாறு காணாத உச்சத்தை எட்டியுள்ளது. தங்கம் கிராம் ஒன்றுக்கு 70 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 9,865 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் 560 ரூபாய் அதிகரித்து 78,920 ரூபாயை எட்டியுள்ளது. வெள்ளியின் விலை கிராம் ஒன்றுக்கு 1 ரூபாய் குறைந்து 136 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,36,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் முன்னணி வீராங்கனை சபலெங்கா இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளில் ஒன்றான அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடர் நியூயார்க் நகரில் நடைபெற்று வருகிறது. மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் அரையிறுதி ஆட்டத்தில் பெலாரஸை சேர்ந்த நாளை நடைபெறவுள்ள மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் ஜப்பானின் நவோமி ஒசாகா, செக் குடியரசின் கரோலினா முக்சோவா ஆகியோர் மோதுகின்றனர். ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியின் சூப்பர் 4 சுற்றில் மலேசியாவை வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. பீகார் மாநிலம் ராஜ்கிர் நகரில் நடைபெற்ற போட்டியில் இந்தியா மலேசிய அணிகள் மோதின. ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடிய இந்திய அணி 4-1 என்ற கோல் கணக்கில் மலேசியாவை வீழ்த்தியது. இந்திய அணியின் மன்தீப் சிங், சுக்ஜித் சிங், ஷிலானந்த லக்ரா மற்றும் விவேக் சாகர் பிரசாத் ஆகியோர் தலா ஒரு கோல் அடித்து வெற்றிக்கு வித்திட்டனர். 8 அணிகள் பங்கேற்ற இந்த ஹாக்கி போட்டியின் லீக் சுற்று முடிவில் ஏ பிரிவில் இந்தியா சீனாவும், பி பிரிவில் மலேசியா தென்கொரியாவும் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளன. இந்தியா சீனா மோதும் போட்டி நாளை நடைபெறவுள்ளது.